எல்லாருக்கும் வணக்கம் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சமூக வலைத்தள நண்பர்கள் யூடியூபர்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய நன்றியை வைத்திருச்சுக்கிறேன் ஏன்னா இந்த படத்தை இந்த படம் படம் யார் வேணாலும் கதை ரெடி பண்ணி ஒரு படம் ஷூட்டிங் போயிடலாம் அந்த படத்தை முடிச்சிடலாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இதெல்லாம் கடைசி வரைக்கும் வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனாக எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவி சப்போர்ட் அன்னைக்கு நான் என் ஆபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் சொன்னாங்க போய் பாருங்கள் அவங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் பார் கவனமாக இருந்துக்க பத்திரிக்கை சோழிக்கிட்டு இருக்குது வெளியில் வர்றப்ப நின்றுன்னு வச்சுக்க அதாவது எப்படி சம்மந்தப்பட்டவன் ஆப்ரேஷன் எடுக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்ணுறாங்கல்ல அந்த நிலை தான் அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வரப்ப என்ன நிலையில் வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்கே இருக்க அத்தனை பேரும் டாக்டருங்க சினிமா டாக்டருங்க அதனால கவனமாரு அது ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாங்கடா நீ அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தாப்பலான்டா இங்கிட்டு போயிடு அப்படின்னு நாங்கள் அப்போ இந்த பக்கம் இல்லை சரினு சொல்லி இங்க வந்துட்டேன் உங்களுக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்கே இன்டோர் பிளாக்கு முடிஞ்ச உடனே ஒரு போன் பண்ணுச்சு வளர்க்கும் போது விடுதலையில சொல்ல மாதிரி அக்கா போன் பண்ணிச்சு நீங்க நல்லா இருப்பாக்கா போன உயிரை அப்பப்ப பிடிச்சி புடிச்சு இழுத்து விட்டுற தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல்ல அந்த இடைவெளி வர்றப்ப அத்தனை பேருக்கு தம்பி அப்படின்றாரு சொன்னீங்க ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர் அண்ணன் தம்பி நிறைய பேர் போன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துருச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு அந்த டீசட்டை காட்டி போட்டு சட்டியோட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்னாப்புல முடிவு பண்ணிக்க இருக்கு அப்படின்னு இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்னொரு பிளாக்கிரம் காப்பாற்ற திட்டமாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டேன் இங்க வந்து என்ன அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்காப்புல இங்க வந்துருந்தாப்ல அப்படி அவர் அங்க உட்காந்துருக்கா அங்கிட்டு போயிருக்கண்டாங்க என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா இருக்காங்க அப்போ படம் பிடிச்சு போச்சு இருக்க பேசாம இருங்க ஏதாவது ஒரு டோரை காட்டுக்கா நின்றுவோம்டா அப்படின்னு இந்த டோருக்கிட்ட வந்து நின்றுங்கண்டாங்க நின்னு படம் முடிஞ்சு வெளில நின்னு ஒரு பட்டத்தோடைய வந்து ஒன்று பயில வந்த ரெங்கநாதன் ஃபர்ஸ்டா வந்தாரு கடவுளே நெஞ்சை பிடிச்சிட்டேன் அண்ணே என்ன என்னமனை காத்திருக்காத்திரையே நல்லா இருக்குன்னு போயிட்டாரு ஒரே வார்த்தையில சிறப்பு அற்புகம் போயிட்டாரு முடிஞ்சு வச்சுடா ரிசல்ட்டு அவ்வளவு இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாம் வந்தாங்க சூப்பர் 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 அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பா சொல்லல எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு நீங்க சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்தம் அப்படியே பதிச்சிருச்சு ஒன்னு கூட குறையில அதுக்கு ரிலீஸ் ஆனக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேரும் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்கள் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் அதிகமாகிடுச்சு டிக்கெட் கூடுச்சு அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் அண்ணவங்களும் எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்கள் ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்கள் படமாக நினச்சி எங்கள் கடமையாக நினச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டிங்க அது கடைசி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்போ இந்த படத்தில் ஒரு பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பக்ர்தண்ண விஜய் அண்ணன் விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்தங்க சார் பெருமாந்தார் பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாருமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பேரும் சாரதி சார்ந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு இருக்கு நான் நம்புகிறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைனர் தம்பி முதல் நாள்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கடைசி வரைக்கும் சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட கொண்டு வந்து டிசைன் செலவு சொன்னதே இல்லை தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் உதயகுமார் மிக்சிங் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாதம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க அதுக்கு சமமானது தான் அந்த அந்த மிக்சிங்ன்றது படத்தில் மெயினான ஏரியா மிக்ஸிங் தான் அங்கே என் பேர் பட்ட நல்ல படத்தை கூட அங்கே காலி பண்ணிடலாம் அவர் நினைச்சாருண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு யுவன் சங்கராஜா பிரதே பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலையிலையும் ஒர்க் பண்ணிங்க இதுலேயும் ஒர்க் பண்ணிங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் வந்து பாவமாக இருந்துச்சுலாம் பார்க்குறப்ப எனக்கு வெற்றிமாறான கேட்ட ஒரு படம் ஒருத்த ஒரு டப்பிங் சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டர் ஒருத்த ஒர்க் பண்ணி மூச்சு ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்கே வேண்டாலும் உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமாவில் சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடுலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணிங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கு நான் அதே மாதிரி அவ்வளோ ஹார்டு ஒர்க் பண்ணிங்க உங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் உதய சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் நம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்னா அந்த கார்டன் யாகமும் உங்கள் யாகம்தான் தம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனை வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நானும் உட்காந்தது என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை வருவார்மாறுன்னே இந்த குருவி பதட்டத்தில் ஓடி அந்த கூட்டில் உக்காரு ஒரு சைக்கில் திருப்பி பறந்து போயிடும் திருப்பி ஓடியாரும் திருப்பி உட்காருன்னு திருப்பி பறந்து போயிடும் அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவார் செஞ்சு என்ன கோபிட்டுக்காரன்னு ஓடுவார் ஆகணும் பலட்டத்தில் வருவார் அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்வார் அங்கிட்டு விழுவாங்க நினை இந்த நம்பர் வார் திருப்பி கரும்பு எங்கெங்க போறீங்க இருங்க இந்த பக்கம் போயிட்டு வரின்டுவார் ஒன்றவர் சொல்வார் அண்ணே இப்போ நான் எதிர்பார்த்த ஒரு மூணு ஓகே ஆயிடுச்சுன்னு அப்புறம் சூப்பர் நே ஆறு வரணும்னு சொன்ன நாலு வரலண்ணே அப்படின்டுவாரு போச்சா அப்படின்ட்டு திருப்பிங்கிட்ட கண்டுவார் ஓடிக்கிட்டே இருந்தாலும் ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே போய் பதட்டமாகவே இருந்துச்சு தம்பி உதயங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மணி ஃபோன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு முடிச்சு சூரியன் எட்டு பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாதிங்க பிரதர் இந்த அமௌண்ட் தானே பிரதர் வேணும் எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர் ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நான் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட்டு கொடுத்த நண்பர் உங்கள் பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸ்வர்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க அந்த உங்களை நலன் கருதி உங்கள் பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதயசங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தேங்க்யூ தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ஆர்தி வில்சன்னு ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுடைய உங்கள் பிரிவில் அற்புதமனே காட்டி ரொம்ப நன்றிங்கண்ணே உதயகுமாரே அதே என்ன ஜீனியர்ஸ் நீங்கள் உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்க ஓகே என்ன ரெண்டு நாள்னு ஆசைப்பட்டு கேட்பேன் வேணான்னு சொல்லிடுவாங்க இல்லை ஓகே உங்கள் சைட் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைனே ரெண்டு நாள் வந்தேன்னு அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்கள் இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்பில்ல டேரக்டரும் சொல்லாப்புல சார் இல்லை சார் சரியாக இருந்தா போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்கள் நான் சொல்லணும் சீன பேர்மேனமா அப்படின்ற அஸ்டன் மேனேஜர் சொல்லி விடுவார் பதட்டத்திலே தெரியும் அப்படின்னா அண்ணன் பட்டத்தில் வைத்திருப்பாப்பில்ல அதனால அப்படியே தெரியுவாங்க அப்புறம் சூப்பர் கடைசியில் அண்ணன் ரெண்டே நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியாக படம் வரணுமையா அதனால் எத்தனை நாளும் பிரச்சனை இல்லையா நான் நடிச்ச கொடுக்குறியா ஒரு டேரக்டராக என் கடமையான்னு சொன்னீங்க நீங்கள் அந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்கண்ணே உங்களுக்கும் துரைசன்களுக்கு மாறிங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்கள் வெற்றி மாறுங்க அதாவது இந்த கிடமாட்டை கண்டுக்கட்டி ஒரு ஆயிரம் கண்டுக்கட்டி இருக்கும் அதுலேருந்து ஒரு ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுமான தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டு வீட்டை வாங்க அந்த இது பார்த்து நல்லா வரப்போ போட்டு முட்டுதுங்க இது எடுங்கன்றுவாங்க அது யார் போனால் கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூக்குங்க அந்த அந்த கன்று மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கண்ணுவாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டு வாங்க ஒன்று சும்மாவே படுத்துக்கிட்டு அங்கேட்டு ஓடிக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்கன்றுவாங்க அதே வெற்றி மாறுங்க அவளை கண்டு இருக்கப்ப அந்த அந்த கன்று தூக்குங்க அப்படின்றாரு இந்த கடிகிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது வந்து நின்றுச்சு மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அந்த விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனாலும் நான் மட்டும் இல்லைங்க என் என் குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கண்ணே உங்களை கையை கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்கண்ணே துறைசிலுக்குமான அங்கேருந்து உருவானதே இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பிச்சது எனக்கு எதுவுமே தெரியாது எங்கள் டப்பிங்க்கு அப்பப்போ வரப்போ துரை செந்தில்குமார் எங்கள் ஒர்க் பண்ணுவார் கூட அவரை பார்த்து அவரை ஒரு ஐடியா பண்ணி எங்கிட்ட வந்து துரை செந்தில்குமார் அடுத்த படம் பண்ண எப்படி இருக்கும் அவரு சொல்லி சூப்புன்னு ரெண்டுமே கை கொடுத்த ஆமல்ல நம்ம அடுத்த அளவுக்கு போகிறத வந்து அவர்கிட்ட எல்லாமே தெரியும் ப்ளஸ் நமக்கு வெற்றி மாதிரி நம்ம பக்கத்தில் இருப்பாங்க நம்ம அப்பா அன்னைகிட்ட கேட்டுக்கலாம் அண்ணன் பார் மாதம் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே டிசைன் பண்ணி இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டை கேட்டு நான் ஃபர்ஸ்ட்டே சொல்ட்டாக ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு இல்லை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்து சின்னதை ஆரம்பிக்க டேரக்டர் சார் சொல்லுவார் இல்லை சிம்பிளா இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட்ன இயக்குனருக்கு அப்புறம் இன்றைக்கே குமாரண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே பதினாலு வருஷமாக உங்ககிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கன்னே எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு என்னை விட்டுருந்தேன் நான் எப்படி எப்படியோ போயிடுப்பேனே கடைசிக்கு பணத்துக்கு ஆசைப்படாமல் நான் எந்த படம் கமிட் பண்ணால் உங்களுக்கு அமௌண்ட் உண்டு ஆனால் நீங்கள் ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்கள் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை என்னைய அதை கடைசி வரைக்கும் என்னை கையப்பிடிச்ச கூட்டிகிட்டு வந்து வெற்றி கிட்ட வந்து நின்றதுக்கு நின்றதுக்கப்புறம் என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்டிங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிற தந்த ரெண்டு பேருமே அவரை பலட்டத்தில் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் இப்பவும் சரி இது நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேராக அன்னைக்கு டாக்டர்கிட்ட போனால் அவரும் சூப்பர் அற்புதமாக அவர் ஒரு படைப்பை கொடுத்துட்டார் சார் சிறந்த மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படி தான் இருப்போம் கேட்பேன் எதுக்குமே அவர்கிட்ட பதில் வராது அவர் எப்படின்னு சொல்றீங்களா இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பலவிதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டை கண்ணு முடிக்கிட்டு அப்படியே முறைச்ச முடிக்கே வருவாங்க அதுலயே அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படின்னு டக்குன்னு பக்கத்தில் இருக்கிற குழந்தைய திட்டிக்கிட்டு எங்கே வருவாங்க சிஸ்டர் தூக்கம் அவுட் அவங்க இது பண்ணுங்க அவனை உட்கார சொல்லுங்க உட்காரத்துக்கு போங்க திட்டு கிட்டி நம்ம கிட்ட வந்து எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்டுரும் சென்ட்ரல் அப்படி இல்லை அந்த ஊசியத்துக்கு அப்படியே நேரம் இருக்காலும் நீங்க எப்படி இருக்கீங்க உங்க பேர் என்ன எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவள் தான் ஊசி முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்ல நமக்கு தெரியாத அளவுக்கு அழகா மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோபம் எதுவுமே இருக்கு நமக்கு தான் டவுட் இருந்துகிட்டே இருக்கும் இது சரியாக வருமா சரியாக வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க என்ன அது திருப்பி போவாரா போகமாட்டாரான்ண்டு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டாக உங்களுடைய படத்து மேலே உங்களுடைய இதில் நீங்கள் கரெக்டாகவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாகவே வந்து திரைக்கிறத நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிங்கண்ணே குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அண்ணே ரொம்ப நன்றிண்ணே என்ன ஒன்று டிஸ்ட்ரிப்பிட்றேன் எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசினேங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டிங்க நல்லா சூப்பராக போச்சு அப்படி தான் பேசுனீங்க அண்ணன் இல்லை சொன்னீங்க அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்போ தான் நம்ம காமெடினா வந்து பலகிட்டமாக அந்த கதையை நான் ஆனது இல்லை மற்றபடி மே மேப்பட்டு விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கேருந்து அன்னைய செஞ்சிலே நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்தில் சூரி சார் ஒரு இங்கே நாராயணன் திருச்சி நாராயண்கிட்ட கொடுக்குறேன் அண்ணன் கொடுக்கணேண்ணே அண்ணே வணக்கம் வணக்கண்ணே காலையில் வந்துடும்ல அண்ணன் ரிலீஸ் ஆயிடும்னே கேட்கல ரிலீஸ் ஆயிடும்னே சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறோம் ஆ சரிங்கண்ணே உங்களுக்கு தான் இருக்கிறேன் கொடுக்குறோம் கொடுங்கண்ணே இல்லை இல்லை உங்களை கேட்டு தான் கொடுக்குறான் என்னை படம் ஆரம்பிச்சு அவர் பசங்க தேட்டருக்கள் எல்லாம் வாங்கிட்டாங்க ஒரு பெரிய அமௌண்ட் போயிருச்சு எல்லாம் போயிருச்சு கடைசியில் அந்த நூறுரூவா மட்டும் இந்த நம்பது ரூபாண்ணா எல்லாமே அவங்க கொடுத்துட்டு லாஸ்ட் கொடுக்க அந்த நூறுரூவாய்க்கு மட்டும் கொடுக்குறோம் கொடுங்க அண்ணே கண்டிப்பாக கொடுங்கண்ணே நூறுரூவா வந்துடும்ண்ணே நான் அந்த பெரிய அமௌண்ட்டு தான் சொல்கிறேன் நான் கொடுக்கலாம்ண்ணே ஒரு நிமிஷம் இங்கே செந்தில் நான் நேட்டை கொடுக்குறேன் அண்ணன் நான் அதே தான் என்னண்ணே குமார பார்த்த ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் எந்த தப்பான இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்ல சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்கணும் கொடுக்கட்டுமா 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 கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு ஓகே பக்கத்துல வேற இருக்காங்கன்னு கேட்டேன் இல்ல இல்ல பண்ணிக்காக மத்த அங்க இருந்து போன் பண்ணுவாங்க அப்படின்றாரு உண்மைக்கினே நீங்க இந்த படம் பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈஸியாக யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்கள் அதை எடுத்தீங்கன்னே ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணே உங்களுடைய நம்பிக்கை போகவே இல்லைன்னு கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் மறக்கணு இதில் துணிஞ்சாருனேன்னா அந்த நம்பிக்கை தான் எனக்கு காரணம் அந்த நம்பிக்கை கடைசி வரைக்கும் அது ரொம்ப நன்றிங்கண்ணே சிரும்புறேன்னு ரொம்ப ரொம்ப நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசினா உங்கள் பேரு தானே அதிகமாக என்கிட்ட பேசியிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்கள் இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்கள் படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளோ ஒரு ஒட்டுமொத்தமே நாங்கள் நன்றி சொல்லிக்கிறேனே இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பது ஐம்பதாவது போஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இங்கே சொன்னாங்கண்ணே ஒரு நம்பர் போட்டு போய் விடலாம் அப்படின்ற உடனே குமாரின்னு சொல்கிறாருங்க இல்லை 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 வேண்டாம் இல்லை என்ன சொல்கிறேன் ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட்டு போடலான்டாங்க பறந்து அடிக்கிறாங்க எனக்கு தயவு தப்பு தப்ப பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி எங்கள் அண்ணன்டா எங்கள் அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட குறை இல்லாத எங்கள் அண்ணன் சசிகுமாரே அண்ணே உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னு நான் ஆரம்பத்தில் உங்கள் கூட இருக்கேனே உங்க கூட இருக்கேனே இப்போ இவங்க கூட தான் நான் இருக்கிறேன் நீங்கள் எப்போவுமே என் கூட இருப்பேன்னு நான் நம்புகிறேனே எந்த விதத்திலும் நீங்கள் நீங்கள் விட்டு கொடுத்ததே நீ எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாத்துக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குகிறான்னு சொன்னீங்க நீங்கள் வந்து இன்றைக்கி எவ்வளோ பெரிய படத்தை ஆக்கி ஒரு பெரிய படமாக ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதேமாதிரி உங்களுக்கு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பிடணும் அது எனக்கு ஹெல்ப் ஆகிடுச்சு இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய இதுதானே நீங்க நீங்கள் ரொம்ப நன்றி இப்பவும் சொன்னேன் எப்பவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தானே ஹீரோ எனக்கு எப்பவுமே நீங்கள் இதான ஹீரோ அப்படின்னு ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்த திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே ஃபன்னட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன்ல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்